Adupadi கைமணத்தில் கும்பகோணம் ஸ்பெஷல் ரவா தோசை எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். நான் 2 தோசை செய்ய போகிறேன். ஒன்று வந்து வெஜிடபிள் போட்டு சீஸ் போட்டு ரவா தோசை ஒன்று, மசாலா போட்டு ரவா தோசை ஒன்று. இது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல என்னென்ன தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேன். அதில் 3/4 கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு. இது அவிச்சு வேக வைக்காத வறுக்காத பச்சரிசி மாவு இது. இதை வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்கேன். அதில் 1/4 பங்கு மைதா மாவு, கேரட் துருவி வச்சுருக்கேன். நைஸாக இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக அரிய முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரிஞ்சோன்னா காரம் தெரியாது. அதே மாதிரி இஞ்சி அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக மசாலா, பூரி மசாலா நம்ம செய்கிறோம்ல அதே தான் ரவா தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மசாலா செஞ்சு வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, கடுகு 1 ஸ்பூன் தாளித்து வச்சுருக்கேன். அது தாளித்தது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. ஃபஸ்ட்டு எப்படி வந்து ஊற வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரவா ஊற வச்சுக்கணும். ரவா போட்டுக்கணும். அது பிறகு அரிசி மாவு, அதுக்கு பிறகு மைதா மாவு. இப்போ ஒரு பங்கு ரவானா அதில் 3/4 பங்கு அரிசி மாவு, அதில் 1/4 பங்கு மைதா மாவு. எந்த அளவு, எந்த டம்ளர் ஏதோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அதை போட்டுக்கணும். இஞ்சி, பச்சை மிளகாய் நல்லா நைஸாக பொடுசாக அரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெங்காயம் அதுவும் பொடுசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கேரட் வந்து ஸ்க்ரேப்பரில் துருவி வச்சுருக்கேன். மிளகு, ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கல் உப்பு தேவையான அளவு, கடுகு தாளித்து வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கணும். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி பத்தலைன்னு ரொம்ப ஊறின பிறகு ஒரு 15 நிமிஷமாவது ஊற வைக்கணும். ஊறின பிறகு தோசை ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். இது நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஊறின பிறகு அதுக்கு பிறகு தோசை எப்படி ஊற்றுறதுங்கிறத பார்க்கலாம். நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும், கட்டி இல்லாமல். இன்னும் ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நமக்கு உடனே ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ஊற்றணுன்னா கொஞ்சம் மோர் கலந்துக்கலாம். இது வந்து மோர் நான் ஊற்றலை, தயிர் வேணால் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது நான் ஊற்றலை. நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு ரவா தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஊறிடுச்சு. ஒரு 15 நிமிஷம் தான் ஆச்சு. நல்லா ஊறிடுச்சு. ரொம்ப ஊற வேண்டியதில்லை, இந்த பதத்துக்கு இருக்கணும். கல் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். கல் காயறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி தெளித்து அதுக்கு பிறகு ஊற்றுனா தான் தோசை நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கு பிறகு ஊற்றணும். நல்லா அடியோடு கலந்து ஊற்றணும். இல்லைன்னா மேலே மட்டும் தண்ணியாக இருக்கும், அடியில் கெட்டியாக இருக்கும். அதனால் சுற்றி ஊற்றணும். ஆனியன் அதுலேயே மாவுலேயே போட்டுக்கேன். கொஞ்சம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் கூட போட்டோன்னா நல்லாயிருக்கும். அதனால் லைட்டாக மேலே தூவி விட்டேன். தூவிட்டு கொஞ்சம் காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றணும். ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். இப்போ மசாலா தோசைக்கு இப்போ மசாலா அளவாக வச்சா போதும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வச்சா போதும். நம்ம அப்படியே மடிக்கிற வேண்டியது தான், திருப்பி போட வேண்டியதில்லை. திருப்பி போடாமல் அப்படியே எடுக்க வேண்டியது தான். இப்போ வெஜிடபிள் கேரட்டு இதெல்லாம் போட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால. இது சீஸும் போட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. சீஸை போட்ட பிறகு அது மெல்ட் ஆகிடும். அதுக்கு பிறகு அப்படியே மடக்கி எடுத்துட வேண்டியது தான். கலரே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு.
ரவா மசாலா தோசையும் சீஸ் மசாலா தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெக்கேஷன்னால் நம்ம வந்து ரவா தோசையெல்லாம் நம்ம அவசரப்பட்டு செய்ய முடியாது. பொறுமையாக நிதானமாக வேக வச்சு தான் எடுக்கணும். இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சீங்கன்னா இதே மாதிரி இதே சுவையோடு அருமையாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றத விட சுவை ரொம்ப அதிகமாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.